மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கூடவே லைக்கும் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி டிசம்பர் மூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாகிறதுங்க. நம்ம தமிழகத்திற்கு இன்று முதல் கனமழைக்கான வாய்ப்புகளும் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக நம்ம டெல்டாவில் நேற்று இரவு பார்த்தீங்கன்னா கடுமையான மழை பொழிவு புரட்டி போட்டிருக்கிறது. கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, மன்னார்குடி, அதே போல் இந்த வடக்கு டெல்டா, வடக்கு டெல்டாவில் உருவான மழை தான் அது மிகப்பெரிய ஒரு மழை மேகமாக மாறி டெல்டாவில் பல இடங்களில் கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் மிக தீவிரமான மழையும் கொடுத்திருக்கிறது. கவனமாக இருங்க. இன்றைக்கும் காலையில் வெயில் அடித்தாலும் மதியம் அது வெயில் அடித்தாலும் அடிக்காவிட்டாலும் மழை பெய்து பெய்வது உறுதி டெல்டாவில். சரிங்களா? வெயில் கொஞ்சம் லைட்டாக காட்டும். அதாவது ஒரு ஒரு எப்படின்னா மழை வந்து இல்லாத மாதிரி, மழை வந்து போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி காட்டும். ஆனால் தான் அதில் தான் ஒரு டிப்ஸ், ஒரு ஒரு எச்சரிக்கை இருக்கிறது. இந்த வெயில் வந்து இடி மின்னலை உருவாக்க கூடும். கண்டிப்பாக இந்த இப்போ அடிக்கக்கூடிய வெயில்னா இன்றைக்கும் நாளைக்கும் வெயில் அடித்து எந்தெந்த இடங்களில் வெயில் அடிக்கிறதோ அந்தந்த இடங்களில் கண்டிப்பாக இடி மின்னல் பதிவாகுவது உறுதி. சரிங்களா? கவனமாக இருங்க. வெயில் அடித்தா மழை வருவது உறுதி. வெயில் அடித்தா இன்னும் மழை வந்து பெய்ய போகுதுன்னு அர்த்தம். கவனமாக இருங்க. தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, கும்பகோணம் ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கு கன மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவனமாக இருங்க. அதே போல் வட மாவட்டங்கள் முழுவதும் கன மற்றும் மிக கனமழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. அதேபோல் தென் மாவட்டங்கள் முழுவதும் கன மற்றும் மிக கனமழை தொடரும். விட்டு விட்டு மழை பதிவாகும். திண்டுக்கல், மதுரை, தேனி, திருநெல்வேலி, நாகர்கோவில், விளாத்திக்குளம், ராஜபாளையம், கோயமுத்தூர், பொள்ளாச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, கரூர், அதே போல் இந்த திருப்பூர், ஒட்டுமொத்த மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதும் நீங்கள் வந்து மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மழை வந்து கை கொடுக்கும், மகிழ்ச்சி கொடுக்கும். சென்னை, திருவள்ளூரில் சென்னையில் மழை போதும்னு நினைக்கிறேன். சென்னை மக்களுக்கு மழை போதும். சென்னையில் வந்து கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சில நேரங்களில் பதிவாகலாம். இந்த சுழற்சி மேற்கு நோக்கிய நகர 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 கிழக்கு மாவட்டங்களில் கனமழை அப்படிங்கிறது சில இடங்களில் தீவிரமாக காணப்படும். இந்த சுழற்சி மேலும் மேற்கு நோக்கி நகர உள் மாவட்டங்கள் நோக்கி நகர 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 மேற்கு உள் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா கடும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை கனமழை பதிவாக போகுது. கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, கரூர், திண்டுக்கல், திருநெல்வேலி, விளாத்திக்குளம், திருச்சி, தஞ்சாவூர், இந்த திருவண்ணாமலைக்கு மேற்கே க வலுவான ஒரு தீவிரமான மழை இருக்கிறது. சித்தூர், ராணிப்பேட்டை, அதே போல் இந்த ஒட்டுமொத்த மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதும் வலுவான இடி மின்னலுடன் கனமழை வந்து கொண்டிருக்கிறது. எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. இது போன்ற துல்லியமாக சுருக்கமாக அறிக்கை தெரிந்து கூட நம்முடைய சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த அறிக்கை உங்களுக்காக வந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் கவனமாக இருங்க மக்களே. இடி மின்னல் சூறாவளி காற்று எந்த நேரத்திலும் திடீரென்று பதிவாகும். கவனமாக இருங்க. திடீர் மழை, திடீர் வெயில், திடீர் இனிமே திடீர் திடீர்னு நடக்க போது இன்றைக்கும் நாளைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டஃப் கொடுக்க போது. என்ன சார் இது மழை வருமா வராதா, மே மேகலா இல்லை அப்படி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வறண்ட வானிலை காணப்பட்டாலும் கண்டிப்பாக மழை பெய்வது உறுதி. நன்றி, வணக்கம்.